Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மா சோபகிருது வருஷம் மாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சோமையா ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் வந்து ஒவ்வொரு மாதமும் மாத பயிற்சிகள் பண்ணுறோம். அதே போல் கிரக பயிற்சிகள், பெரிய கிரக பயிற்சிகளான ராகு கேது மற்றும் குரு பயிற்சி மற்றும் சனி பயிற்சி ஒவ்வொரு பலன்களும் நம்ம போடுறோம். அதே மாதிரி இந்த மாதம் நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம். அதாவது ஆங்கில தேதி அப்படின்றது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தான் மாசி மாதம் பிறக்குது. இந்த மாசி மாதம் எது வரலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் ஆங்கிலத்துக்கு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்ப்போமா?
விருச்சிக ராசி நேயர்கள் சோபகிருது வருஷம் மாசி மாத பலன்களை பற்றி பார்க்கிறோம். அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படிங்கிறவங்க வந்து விசாகம், அனுஷம், கேட்டை இந்த மூணு நட்சத்திரம் கொண்டவர்கள் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள். இப்போ உங்களுடைய ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்து அதிபதியாகி ஏழுக்கும் பன்னிரெண்டுக்கும் உடைய சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கார். சே பிறக்கிற போது அதுக்கப்புறம் ஒரு ஒரு பத்து நாளில் வந்து அவர் வந்து கும்பத்துக்கு போய்டுறார். இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று போய் வலுவாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கிறது மூன்றாம் இடத்துல, அதுவும் சிறப்பு. அதே மாதிரி உங் இன் உங்களுடைய ராசியாதிபதியினுடைய இன்னொரு வீடாகிய மேஷத்தில் தனகாரகனாகிய ரெண்டா ரெண்டு பனிரெண்டு கூடிய தனகாரகனாகிய குரு பகவான் போய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில் இருந்து ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அவருடைய வீட்டையே தனஸ்தானத்தையே பார்க்கிறார். அதுவும் மிக மிகச் சிறப்பு. அதேமாரி பத்துக்குடைய சூரிய பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் இந்த நாலாம் இடத்துல சனி பகவானும் இருக்கார் ஆட்சி பெற்று. இப்போ இந்த மாதிரியான கிரக அமைப்புக்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது, தன வரவு. அதே சமயத்தில் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறதுனால் தன வரவுகள் மிக மிக அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சனியினுடைய பார்வையும் உங்களுடைய ராசிக்கும் விழுகிறது பத்தாம் பார்வையாக. அப்போது வரக்கூடிய வருமானமும் விரயமாகக்கூடிய காலமாகவும் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையாக த உங்களுடைய ராசி வீட்டையே பார்க்குறாங்க. அதனால் அதுவும் அந்த மாதிரி இருக்கிறது. ஆக நிதானமாக செயல்பட்டு நீங்கள் வந்து எதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசனை பண்ணி எந்த ஒரு காரியத்தை செய்யலாம் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு பல தடவை நிதானமாக யோசனை பண்ணி செய்தால் மாத்திரமே சிறப்படையக்கூடிய காலமாக இருக்கும். மேற்கொண்டுள்ள விவரங்களை நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க விவரமாக சொல்லுவாங்க.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. விருச்சிகம் அப்படின்னாலே செவ்வாய் அதிபதி, ராசிநாதனான செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம் அப்படின்றது நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் கம்யூனிகேஷன் பாவம் அப்படிம்போம். உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்கள் சொல்லக்கூடிய சொல் அனைவராலும் நல்லபடியாக புரிந்து கொள்ளப்பட்டு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு அவருடைய விசேஷ பார்வையான ஒம்போதாம் பார்வையாக உங்களுடைய ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ரெண்டாம் இடம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு வாக்கு, தனம், குடும்பஸ்தானம் அப்படிம்போம். இதுவரை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அது ஆணானாலும் சரி பொண்ணானாலும் சரி திருமணம் ஆகலையேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு வேதனைப்பட்டுக்கிட்டு துக்கப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. அது எல்லாமே இந்த மாசி மாதம் விலகும். நல்ல குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக உண்டு இந்த மாசி மாதத்தில். சரி, குடும்பம் மட்டும் அமைஞ்சிருச்சா மற்றது ஏதாவது கிடைக்குமா அப்படின்னாக்க அஞ்சில் உண்டான ராகு, நம்மளுடைய அஞ்சில் உண்டான ராகு அப்படின்றத பொறுத்தளவுக்கு ராகு அஞ்சாம் இடத்துல இருக்கார் அப்படின்னாலே அளப்பரியா பிள்ளைகள் உண்டு அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தை சொல்லியிருக்கு. அவர் வேலை செய்ய வேண்டியது குருவுடைய வேலையை செய்யணும். ராகு கேது பகவான்களுக்கு தனி வீடு கிடையாது. எந்த இடத்துல இருக்காங்களோ அந்த இடத்தோடைய அதிபதியோட எடுத்து வேலையை செய்யணும். அப்போ ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்றது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். திருமணமாகி ரொம்ப நாளாக அவமானமும் அசிங்கம் பட்டிருந்த தம்பதிகள், என்னங்க கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை இல்லையா அப்படின்னு அவமானப்பட்ட அசிங்கப்பட்ட தம்பதிகளுக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மழலை செல்வம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசி மாதம் உண்டாகும். சரி, இதை தவிர நம்ம பார்க்கோம் அப்படின்னு சொன்னாக்க நாலுல செவ்வாய் சூரியன். நம்ம நாலு செவ்வாய் அப்படின்றது லோயர் எஜுகேஷன் அப்படிம்போம். லோயர் எஜுகேஷன் அதிபதி சனி பகவான் அங்கேயே இருக்கார், கூட சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கார். அதனால் அரசு அரசு தொடர்புடைய யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸர், லெக்சரர் இதை மாதிரி உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடியவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடியது உண்டு. அதே போல் ரொம்ப நாளாக இடம் வாங்கணும், ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பவர்களுக்கு வண்டி, வாகனம், வீடு அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு. அடுத்தது நாலாம் இடத்துல இருந்தாக்க நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் அஷ்டமம்னா எட்டும்போம், அர்த்தாசிரமம்னா நாலு அப்படிம்போம். அர்த்தாசிரம சனி நடக்கிறதுனால இந்த மாசி மாதத்தில் சில தேவையற்ற அவமானங்களும் அசிங்கங்களும் தலைகுனிகளும் வண்டி வாகனங்களில் சின்ன சின்ன கெண்டங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ பெரும்பாலும் தனி போக்குவரத்து, அதாவது ஓன் வண்டி, டூ வீலரோ ஃபோர் வீலரோ போகாமல் பொது போக்குவரத்தான பஸ்ஸு, ட்ரெயின், விமானத்தில் போனோம்னாக்க இந்த பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணாம் இடமான செவ்வாயில், மூணாம் இடமான மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அதீத தைரியத்தை கொடுப்பார். அதீத தைரியம் கொடுக்கறதுனாலேயே பல சிக்கல்களை தேடிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் யாரோடையும் வாதம், விதாண்டாவாதம், வாக்குவாதம் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னாலே பிரச்சனைகள் ஒழியக்கூடிய ஓயக்கூடிய வாய்ப்புகள் மிக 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 அதிகம். அடுத்தது ஆறில் குரு இருக்கார். என்ன சாமி ஆறில் போய் குரு மாட்டிட்டாரே அப்படின்னா அது பயப்பட வேண்டாம். அது உங்களுடைய ராசியோட இன்னொரு வீடு. அப்போ நிரந்தரமான உத்தியோகம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருந்த விருச்சிக ராசி தொழிலாளர்களுக்கு நிரந்தரமான உத்தியோகம் கிடைக்கும். அடுத்தது வேலையில் விசுவாசமான வேலைக்காரர்கள் கிடப்பாங்க விருச்சிக ராசியை சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு. அப்போ இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டமாக ஏற்றமான காலகட்டங்கள். அதோட பிரகஸ்பதி பகவான குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார். பன்னெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். அப்போ உங்களுக்கு அந்நிய மதம், அந்நிய மொழி பேசுகிறவங்களால புதிய புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட்டு தொடர் வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த பிரகஸ்பதி பகவான் கொண்டு வருவாரா கொண்டு வருவார். அதை தவிர ரா இந்த பிரகஸ்பதி ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை அஞ்சாம் பார்வையாக பார்க்குறார். பத்தாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்கிறது ஜீவனஸ்தானம் அப்படிம்போம். இதுவரையிலும் தொழிலில் போட்ட முதலையே எடுக்க முடியாமல் நஷ்டத்திலே நஷ்டம் நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவுக்கு தொழிலில் தொடர் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே continue improvement with consistent improvement இருந்தால் தான் தொழிலை நடத்த முடியும். வியாபாரிகள் தன்னுடைய வாக்கு சாமர்த்தியத்தினால் மூணாம் இடத்துல செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று இருப்பதனால வாக்கு சாமர்த்தியத்தினால நீண்ட நாட்களாக தேங்கி கிடந்த பொருட்கள் அத்தனையும் வியாபாரிகளுக்கு விலை போகக்கூடிய வாய்ப்புகள், அதுவும் நல்ல விலை போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். இதை தவிர நானும் இந்த கடையை ஒரே சின்ன கடையாக வச்சுட்ருக்கேன், இந்த சின்ன கடையை ஒரு இன்டீரியர் டெக்கரேஷன் கூட பண்ண முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த வியாபாரி என்பவர்களுக்கு தொழிலை தொழில் பண்ணக்கூடிய இடத்த விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்டீரியர் வியாபாரங்கள், இன்டீரியர் டிசைனிங் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிநாதனோட இன்னொரு வீடான மேஷத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல தனவரவு இருக்கும். தனவரவு எப்படி வரும்? நல்ல விசுவாசமான தொழிலாளிகள் நம்மள்கிட்ட இருக்கும்பொழுது தனவரவு கண்டிப்பாக நல்லபடியாக இருக்குமா? நல்லபடியாகவே இருக்கும். அப்போ நல்ல விசுவாசமான தொழிலாளி வந்துட்டாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே வியாபாரம் கூடக்கூடியது. உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தினால பழைய பொருட்கள் கழிதலும் புதியன புகுதலும் புது பொருள் வா பொருட்களை உற்பத்தி பண்ணி வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏற்றுமதி பண்ணும் போதே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னாக்க டாலரு, பவுண்டு, திர்காம் இதை மாதிரி அந்நிய செலாவணிகள் உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்போ ஒருத்தங்கள்கிட்ட பணம் வர ஆரம்பிச்சிச்சு, நல்ல புத்தி கூர்மையும் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே இந்த காலகட்டங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்றமான காலகட்டங்கள்னு சொல்லலாம். அர்த்தாசிரம சனி நடந்தாலும் ஆறில் குரு இருந்தாலும் உங்களுடைய தொடர் முயற்சி, உங்களுடைய வாத திறமைகள், உங்களுடைய சொல் திறமைகள், ஏன்னா ராசிநாதன் மூணில் இருக்கார், அதனால் இது மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். சரி, இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு மாச பலன்கள் சொல்ல வர்றது அப்படின்றது விரைவாக செல்லும் கிரகங்கள். விரைவாக செல்லும் கிரகங்கள் அப்படின்னாக்க சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், புத பகவான், இவங்களுடைய பார்வை பலம் என்ன, அதனால் என்னென்ன லாபம் கிட்டும் அப்படின்றத நம்ம அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. இந்த மாதம் பார்த்தேன்னா மாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் ராசிநாதனே போய் உச்சம் பெற்று போகிறதுனால எல்லா விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணிங்கன்னா நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சப்தமாதிபதினு சொல்லக்கூடியவரும் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், அதை தவிர வந்து அந்த வீடு வாங்க வேண்டிய ஏதாவது வாங்குறதுன்னா ரொம்ப லிட்டிகேஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக கிரக யுத்தம்னு சொல்லுவாங்க. அதாவது சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதும் சூரிய பகவானுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்காது. ஏன்னா சூரிய பகவான் பத்தாம் அதிபதி வந்து நாலாம் இடத்துல போய் இருக்கிறது, அந்த இடத்துல ஏற்றம் கிடைக்காது. உங்களுடைய தொழிலில் வந்து சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சுகங்கள் கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்களேனால் குழந்தைகள் மூலியமாக பிரச்சனை வரும். இருந்தாலும் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டம். தொழிலுக்குன்னு கடன் வாங்குவீங்க. தொழிலில் வந்து தேவையில்லாமல் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. புதுசாக வீடு வாங்குறதுக்குன்னு வந்து கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த மாதம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். முயற்சி ஸ்தானத்திலேயே போய் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் உங்களுடைய இளைய சகோதரி மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாசத்தில் பார்த்தடையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் சென்று இருப்பவர்கள் தங்களுடைய சொந்த ஊர் வந்து தங்களுடைய குலதெய்வ கோவிலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த மாதத்தில் சில நாட்களை ஒதுக்க வேணும். அதாவது சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த முயற்சிகளை தள்ளி வைக்கிறதுக்கு நல்லது அப்படின்றது ஜோதிட பிரகாரம் இருக்குது. இந்த நாட்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா, ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சந்திராஷ்டம தினங்களை வந்து நம்ம விளக்கணும். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மனோகாரகன். அப்போ ம இந்த மனசுனாலையும் புத்திகாரகன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ புத்திங்கிறது வந்து மூளை. இதெல்லாம் சரியான இய இயக்கங்கள் இருக்காத காலம் அப்படிங்கிறத தான் சந்திராஷ்டம தினம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றது உங்களுக்கு வரக்கூடிய காலம் அப்படிங்கிறது வந்து பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையும், இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமையும், இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலு புதன்கிழமை காலையில் வந்து ஒன்பது நாற்பது வரைக்கும் இருக்கிறது. இந்த நாட்களை வந்து புதிய முயற்சிகளையும் வெளி வெளியூர் வெளிநாடு பயணங்களையும் தவிர்க்கிறது மிக மிக நல்லது. இது வந்து த இதை தவிர்க்காமல் செய்தால் அதனால் சில தடுமாற்றங்களும் பின்விளைவுகளும் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இதில் வந்து புதிய முயற்சியும் வெளிநாடு பயணம் வெ வெளியூர் பயணம் இந்த பயணங்களையே தவிர்க்கணும். இதை ரெண்டையும் மாத்திரம் பண்ணிக்கிறங்க. இது போக இந்த மாதத்தில் உங்களுடைய கிரகத்தினுடைய சூழ்நிலை, மாத கிரகத்தினுடைய சூழ்நிலையாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுடைய ஜாதக பிரகாரம் தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய இதெல்லாம் வந்து சரியாக இயங்காத பட்சத்தில் எந்த எந்த தெய்வங்களை போய் வணங்கினால் இந்த மாதம் சரியாகும் அப்படிங்கிறத பற்றி நம்முடைய சம் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா வந்து சொல்லுவாங்க.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. செவ்வாய் செவ்வாயோடைய ஸ்தலம் அப்படின்றது சீர்காழி பக்கத்தில் உள்ள வைத்தீஸ்வரன் கோயில். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை போயிட்டு அங்கே உள்ள ஃபஸ்ட்டு விநாயகருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் முருகனுக்கு ஒரு அர்ச்சனை, தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, வைத்தியநாத சுவாமிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்காரகனுக்கு தனி சன்னிதானம் இருக்குது. அந்த சன்னிதானத்தில் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்துட்டு அங்கே உள்ள குள குளத்தில் உள்ள மச்சம், மச்சம்னா மீன் அவதாரம், மீன்களுக்கு பொறி வாங்கி போட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்க இந்த தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதனால் ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளும் விலகும். சாமி எனக்கு அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்க நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள முருகன் கோயில், அந்த முருகனை பொறுத்தளவுக்கு வள்ளி தெய்வான சமேதமாக இருக்க முருகன் கோயிலுக்கு போனோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனையும் விலகுமா? கண்டிப்பாக விலகும். சாமி எனக்கு அதுக்கும் போகிறது கஷ்டம் சாமி, எனக்கு அலுவலக நேரம் ரொம்ப கடுமையாக இருக்குது, வெளியில் போகிறதே சிக்கல் அப்படின்னாக்க காலையில் வீட்டில் கந்த சஷ்டி கவசத்தை போட்டு கேளுங்க. போட்டு கேட்குறதோட படிக்கிறது மிக மிக சிறப்பாக இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்கினீங்கன்னாக்க கந்த சஷ்டி கவசம் படித்தாக்க மனம் குளிரும். மனம் குளிரும் போது வர பிரச்சனைகள் அத்தனையும் விலகுமா? விலகும். அப்போ மொத்தத்தில் விருச்சிகராசிக்காரங்க இந்த மூணு எளிய பரிகாரத்தை செய்யுங்க. சரி, மொத்தத்துக்கு இந்த விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த மாசி மாதம் என்னென்ன நற்பலன்கள், என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான சந்தோஷங்களும் உண்டு. உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முயற்சிகளில் எல்லாவற்றிலும் வெற்றி, புதிய மனை வீடு வாங்கக்கூடிய பாக்கியம், பணவரவிற்கு தட்டுப்பாடு இல்லாமல் இருக்கக்கூடிய காலம், குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலம். குழந்தை பிராப்தி, குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வந்தாலும் உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய காலம். படிக்கக்கூடிய மாணவர்கள் சற்று கவனமாக படிப்பது ரொம்பவும் நல்லது. தாயின் உடல்நிலையில் சற்று தொய்வு ஏற்படக்கூடிய காலகட்டம். தொழிலில் சற்று தொய்வு இருக்கும். தொழிலில் கீழே வேலை செய்கிறவங்க, அதாவது உங்களுடைய ஆஃபீஸில் கீழே வேலை செய்கிறவர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு, அதாவது தொழிலில் லாபத்திற்கு பஞ்சம் இருக்காது. லாபம் நிச்சயமாக அதிகமாக இருக்கும். உங்களுடைய சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து வீடு வந்து வாங்கக்கூடிய காலகட்டத்தில் வீட்டினுடைய பத்திரங்கள் எல்லாத்தையும் ஒரு தடவைக்கு நாலு தடவை படித்து கிளியர் பண்ணுறது நல்லது. ஏன்னா அதில் வந்து லிட்டிகேஷன்ஸ் வரக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்கும். பொதுவாகவே இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா விஷயமும் இருந்தாலும் சனி பகவான் நாலாம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியை செய்வதனால் உங்களுடைய சுகங்கள் கெடும். எமர்ஜென்சி திடீர்னு வந்து ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு இடத்துக்கு போயிட்டு வரணும், இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் பொழுது மிகுந்த எச்சரிக்கையோடு அரசாங்கம் சொன்ன விஷயங்களை கடைபிடித்து ஓட்டுறது மிகவும் நல்லது. இதன் மூலியமாக இந்த மாசி மாதம் சோபகிருது வருஷம் ஒரு நல்ல மாதமாக அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.